Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் டைலரிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் ரொம்பவே சுலபமாக்கக்கூடிய டிப்ஸ் தான். ஒரு எட்டு டிப்ஸாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உள்ள எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது போல் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் டைலரிங் டிப்ஸ் பற்றி. எல்லாருமே வந்து அதை பார்த்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றீங்க. நீங்கள் வந்து இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்லாம் நான் எண்டு கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் அதையுமே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே வாங்க, டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கும், அது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பாதி அளவுக்கு நம்ம கட் பண்ணுங்க. அதாவது இது சரி பாதியாக வந்து கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ரெண்டு ஹோல் வந்து இந்த மாதிரி ஒரு சைடில் போட்டுக்கணுங்க. ஆல்ரெடி வந்து நான் ஹோல் போட்ட பிறகு தான் வந்து கட் பண்ணேன். நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இந்த ஹோல் உள்ளே வந்து கேபிள் டை இருக்குது பாருங்கள், அதை வந்து உள்ளே விட்டுட்டு இதை நம்ம மிஷினில் ஒரு பக்கமாக வந்து லாக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சிட்டோம்னா இதில் வந்து நம்ம அடிக்கடி எடுக்கக்கூடிய, அதாவது நம்ம தைக்கும் போது அடிக்கடி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் போடுறதுக்கு ஆயில் can எடுப்போம். அப்படி இல்லைனா கத்திரிக்கோல் எடுப்போங்க. கத்திரிக்கோல் வந்து டக்குன்னு எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டு இருப்போம். இல்லைனா நம்ம மிஷின் பக்கத்துலேயே வைக்கும்போது அது சில சமயம் வந்து நம்ம கைப்பட்டு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஓரமாக அது கேபிள் டை போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஓரமாக இருக்கிறதுனால நம்ம தைக்கும் போது எந்த விதத்துலையும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. டிப் நம்பர் டூ, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தச்சுக்கிட்டே இருக்கும்போது அதோட நூல் வந்து அடிக்கடி கட் ஆகிட்டே வருங்க. அதாவது நம்ம கீழே பாபின்ஸ்லேருந்து வருது பாருங்கள் நூல், அது வந்து அடிக்கடி வந்து கட் ஆகிட்டே இருக்கும். மேலே வந்து இருக்கிற நூல் வந்து கட் ஆகாது, அடியிலேருந்து வர நூல் மட்டுமே கட் ஆகுங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபின்ஸில் நூல் வந்து போடுறோம் பாருங்கள், அந்த நூல் வந்து போடுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் வந்து நம்ம நூல் வந்து இப்படி இழுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் வரக்கூடாது. லூஸாக வந்தனாலும் நமக்கு நூல் வந்து அப்படியே லூப் அடித்த மாதிரி ஆயிருங்க. ரொம்ப டைட்டாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு அடிக்கடி கட் ஆயிருங்க. இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அதை வந்து கரெக்டான இதில் வந்து வச்சுருக்கணுங்க. அதுக்கு வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இதுக்குள்ள ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கணுங்க. இதுக்கே வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து நம்ம மிஷின் வாங்கும் போதே கொடுத்துருப்பாங்க, குட்டியாக இருக்கும். அது இப்போ இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, இல்லைன்னா நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருப்பேன். அதை வச்சு நம்ம இதை வந்து லூஸ் அண்ட் டைட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக அந்த நூல் வர மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு அடிக்கடி வந்து தைக்கும் போது நூல் கட் ஆகாமல் இருக்குங்க. இது வந்து ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்து டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இந்த டிப் நேற்று ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. சாரீ ஓரம் அடிக்கிற போகிறதுக்கு முன்னாடி அதை கட் பண்ணுவோம்ல, அது வந்து கொஞ்சம் கிராஸாக வருது சிஸ்டர், அதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சில சாரியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே இருக்குங்க, நம்ம அப்படியே மடி மடித்து தையல் போட்டுக்கலாம், ஓரம் அடிச்சுக்கலாம். ஆனால் சில சாரியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராஸாக வரும், இல்லைனா லைட்டாக கிராஸாக வரும். இப்போ நான் எடுத்துருக்கிற சாரியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கிராஸாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து எப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிராஸாக உள்ள சாரீஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுருப்பேன், நான் டைலரிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஸ்கேல் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கேலை வந்து நம்ம கரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு ஏதாவது மார்க்கரோ இல்லை சாக் பீஸோ வச்சு கோடு போட்டுக்கணுங்க. கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கிராஸ் பீஸ் வராதுங்க, ஸ்ட்ரைட்டாக இருக்கும். என்கிட்ட அந்த மாதிரி லாங் சைஸ் ஸ்கேல் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நம்ம மெஷர்மெண்ட் டேப் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த டேப்பை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பிடிச்சிட்டு இதுக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து பிடிச்சிருக்கணுங்க. ஸ்ட்ரைட்டாக இன்னொருத்தவங்க வந்து கோடு போடணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மெஷரிங் டேப்பில் வந்து கரெக்டாக மார்க் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஓரம் அடிச்சுக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான டிப்ஸ் தாங்க, ஆனால் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒட்டடை அடிக்க குச்சி வச்சுருப்போம். இந்த குச்சிலேருந்து வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு பீஸை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ரெண்டு ரூபாய் இல்லைனா ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. இந்த காயின் மேலே வந்து நம்ம கட் பண்ண அந்த கம்பியை லைட்டாக வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. வளைச்சி விட்டுட்டு அதுக்கு காயின் மேலே வச்சுட்டு செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி முன்பக்கமும் பின்பக்கமும் ரெண்டு பக்கமுமே வந்து டேப்பை போட்டு ஒட்டி விட்டுருங்க. அந்த இது வந்து கலண்டு வராத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு மிஷினில் அந்த ஊசி கோக்குறது தாங்க ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும். கண் பார்வை வந்து குறைவாக உள்ளவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இன்னொருத்தவங்கள கோத்து தர சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஊசி கோக்குறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதை வந்து எப்படி நம்ம ஊசி கோக்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம அந்த கம்பி வந்து காயினில் ஒட்டியிருந்தோம்ல, அதை வந்து மிஷின் ஊசி உள்ளே வந்து விட்டுருங்க. லைட்டாக வந்து நமக்கு வச்சாவே ஸ்ட்ரைட்டாக வந்து உள்ளே போயிடும். ஏன்னா வந்து இது மாதிரி நூல் மாதிரி கிடையாதுங்க. நமக்கு இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுனால டக்குன்னு வந்து மிஷின் ஊசி உள்ளே வந்து போயிருங்க. போனதுக்கப்புறம் வந்து நமக்கு அது வந்து கொஞ்சம் அகலமாக வந்து தெரியுங்க. அது உள்ளே வந்து நம்ம ஈஸியாக அந்த மிஷினோட நூலை வந்து ஈஸியாக கோத்துடலாம். இந்த மாதிரி கோத்துட்டு நம்ம காயினை வந்து லைட்டாக வந்து பிடிச்சி வெளியே இழுத்தோம்னா அது அப்படியே வந்து அந்த நூல் வந்து மிஷின் ஊசி உள்ளே வந்து அப்படியே வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுக்கு புரி புரியும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அந்த நூல் வந்து ஒட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு மிஷின் ஊசி உள்ளே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட ஹோலில் அந்த கம்பியோட ஹோலில் வந்து நம்ம மிஷின் நூலை வந்து உள்ளே விட்டுட்டு அப்படியே மெதுவாக வந்து அந்த காயினை வெளியே இழுத்தோம்னா அழகாக வந்து மிஷின் ஊசி உள்ள நூல் வந்து கரெக்ட் ஆயிருங்க. இந்த டிப் வந்து கண் பார்வை குறைவாக உள்ளவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு காயின் ரெடி பண்ணி எப்போவுமே வச்சுக்கோங்க. டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெரிய தீப்பெட்டி பாக்ஸ் வச்சுருப்போங்க. இது வந்து காலி ஆயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஐடியாவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி காலியான பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் உள்ளே வந்து நம்ம மிஷினுக்கு தேவைப்படுற குட்டி குட்டி திங்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாபின்ஸ், அதுக்கப்புறம் மிஷின் ஊசி, அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாருங்கள் காயின், அதெல்லாம் கூட நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த தீப்பெட்டியோட பாக்ஸ் மேலே வந்து டபுள் சைட் டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் இந்த சைடு, அதாவது நம்மளோட ரைட் சைடு பக்கத்தில் கொஞ்சம் கேப் இருக்கும் பாருங்கள், இதில் வந்து நம்ம அதை அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. நம்ம தைக்கும் போது அடிக்கடி நமக்கு தேவைப்படுற குட்டி குட்டி திங்ஸ்லாம் இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க.
டேப்பு கூட நம்ம இதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பாபின்ஸ், மிஷின் ஊசி, நம்ம ரெடி பண்ண காயின் இதெல்லாம் வந்து நம்ம இதில் போட்டு வைக்கும் போது எங்கேயும் மிஸ் ஆகாமலும் இருக்கும். நமக்கு தேவைப்படுற நேரத்தில் டக்குன்னு எடுக்கவும் நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இந்த ஆர்கனைசர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாபினில் நூல் சுற்றும் போது இந்த நூல் வந்து நம்ம வேகமாக சுற்றுறதுனால அப்படியே வந்து மேலே வந்து சுற்றிக்கிட்டே வந்து அப்படியே வந்து கீழே விழுந்துடும் சில சமயம். அது வந்து நம்ம மறுபடியும் எடுத்து அதில் வந்து மாட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து பாபினில் நூல் சுற்ற வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த நூல் வந்து கலண்டு விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக ரீஃபில் வந்து தீர்ந்து போன பேனா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட இந்த கீழ் மூடியை வந்து கலட்டிட்டு இதை வந்து இது உள்ளார வந்து இப்படி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம நூல்கண்டை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம பாபினில் வந்து நூல் சுற்றும் போது நூல் வந்து கலண்டே விழாதுங்க. நம்ம எவ்வளோ தான் வேகமாக சுற்றினாலுமே அந்த நூல்கண்டு வந்து கலண்டு விழுறதுக்கு சான்ஸே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ வேகமாக சுற்றுறேன் பாருங்கள், நூல்கண்டு வந்து கலண்டே விழவே இல்லை. இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன், நம்ம வீட்டில் பசங்களோட ஜீன்ஸ் பேண்டில் ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே அந்த கால் பகுதியில் வந்து எந்த அளவுக்கு மடக்கி விடணுமோ அந்த அளவுக்கு மடக்கி விட்டு உள்பக்கமாக தையல் போடுவோம். ஆனால் அது நம்ம அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு தையல் போட்டிருக்கிறது நல்லாவே தெரியும். அதே சமயம் அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாகவும் இருக்காதுங்க. நான் சொல்கிற இந்த ஐடியா படி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து மடக்கி விட்டு தையல் போட்டிருக்கதே தெரியாது, பார்க்கவுமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு கால் பகுதியை மடக்கணும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ஜீன்ஸ் பேண்டில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணுங்க. நம்ம மார்க் பண்ண பகுதியில் அளவுக்கு வரைக்கும் இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணும். மடக்கி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம அந்த காலோட ஓரப்பகுதி இருக்குது பாருங்கள், அதை அதை ஒட்டி வந்து தையல் போடணுங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அந்த கால் பகுதி லாஸ்ட் வரைக்கும் நம்ம போட்டுறக்கூடாது. அதோட அந்த தையலோட ஒட்டி நம்ம அப்படியே சுற்றி வந்து நம்ம தையல் போட்டுக்கணுங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பெரிய ஊசியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்ம தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியே வந்து ஃபுல்லாகவுமே அந்த மாதிரி அதோட ஒட்டி தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்ல பக்கமாக அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. இந்த மாதிரி திருப்பி விடும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலோட கீழ் பகுதி ஓரப்பகுதி வந்து வந்துருச்சு பாருங்கள். அதனால தான் நான் அதை ஒட்டி வந்து போடாமல் கொஞ்சம் வந்து தள்ளி போட சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நல்லா மடக்கி விட்டுக்கலாங்க. ஈவனாக வந்து எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து அந்த மடக்கியிருக்கோம் பாருங்கள் பீஸு, அது வந்து இந்த மாதிரி தெரியுங்க. இப்போ இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதில் வந்து இதோட ஓரங்களில் தையல் போட்டு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம தையல் போட்டுக்கணும். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாத மாதிரி நல்லா இழுத்து விட்டு கரெக்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் அந்த ஜீன்ஸ் பேண்டோட கலருக்கு தகுந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெளியே தையல் தெரியாது.
இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நம்ம மடக்கி விட்டு தையல் போட்டுட்டோம் பாருங்கள். நமக்கு வந்து உள்ள தையல் போட்டிருக்கிறது இப்படி தாங்க இருக்கும். இப்போ எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நமக்கு வெளியவே தெரியாதுங்க. ஏன்னா நம்ம அதே கலருக்கு நூல் எடுத்து தையல் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் கூட வந்து நம்ம மடக்கிறதுக்கு எதே வெளியே தெரியாது. பார்க்கவே ரொம்பவே நீட்டாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஜீன்ஸ் பேண்டில் ஒரு கால் மட்டும் தாங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னொரு கால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலை. இப்போ உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம மடக்கி விட்டுருக்க மாதிரியே தெரியல பாருங்கள். அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஹைட்டு மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட பேண்டில் ஜீன்ஸ் பேண்டில் ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இந்த மெத்தடில் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் நைன், தையல் மிஷின் வச்சுருக்க எல்லாருக்குமே உள்ள முக்கியமான ஒரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல்கண்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது தாங்க. எப்படி தான் வந்து நம்ம அடிக்கடிக்கு வச்சாலுமே அது எடுக்கும் போது ஒன்றோட ஒன்று சிக்காகி அப்படியே களைஞ்சி போயிருங்க. நமக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கும் போது ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். இந்த நூல்கண்டு ஆர்கனைசருக்காகவே நான் நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளோட தையல் டிப்ஸில் வந்து நான் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல் இந்த வீடியோவில் சொல்கிற இந்த ஐடியாவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சிங்க. இது கூடவே இந்த மாதிரி வந்து ஒரு குச்சி தேவைப்படுங்க. மூணு குச்சி தேவைப்படும். உங்களுக்கு எத்தனை குச்சி தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு குச்சி எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி உள்ள நூல் தேவைப்படுங்க. இப்போ வந்து இந்த கட்டப்பை குச்சியில் ஃபஸ்ட்டு இதோட ஓரத்தில் வந்து உள்ள நூலை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக நூல் விட்டுட்டு நீங்கள் கட்டி விட்டுக்கோங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து கொஞ்சமாக வந்து இந்த சைஸ்க்கு வந்து நூலை வந்து ரெண்டாக மடக்கி விட்டு மேலே வந்து கட்டி விடணுங்க. அந்த கட்டப்பை குச்சியோடைய ரெண்டாக மடக்கி விட்டு கட்டி விடுங்க. அதே போலவே வந்து அந்த சைடுமே வந்து கொஞ்சமாக நூல் விட்டு அதோட ஓரத்துலையும் நம்ம இந்த பக்கம் எப்படி செஞ்சோமோ அதே போல் அந்த பக்கமும் செஞ்சுக்கலாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக குட்டியாக நூலை கட் பண்ணி இதோட இடையில இடையில, அதாவது ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு கேப்பில் வந்து இடையில இடையில வந்து நம்ம இந்த மாதிரி கட்டி விட்டுக்கணுங்க. அதாவது வந்து அது ஒரு லாக் மாதிரி நம்ம பண்ணிக்கணும், நூலை வச்சு கட்டி விட்டுக்கணும். அதே போல் அந்த சைடுமே வந்து கட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்காக நான் வந்து ஒரு பூ மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறேங்க. அதுவுமே உள்ளன் நூலில் தான் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து க்ரீன் கலர் உள்ளன் நூல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மூணு விரலில் இந்த மாதிரி வச்சுட்டு இருபது டைம்ஸ் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கணுங்க. சுற்றி முடித்தோன்னே இதை அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு இன்னொரு நூலையும் வந்து சின்னதாக கட் பண்ணி சென்டரில் வந்து இதை அப்படியே வந்து நாட் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு சுற்றி உள்ளதை வந்து கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு பூ மாதிரி நமக்கு கிடைக்குங்க. அது வந்து நல்லா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விடலாம். கையாலேயே அட்ஜஸ்ட் பண்ணி விடும்போது நமக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி கிடைக்குங்க. இப்போ இதை வந்து இந்த நம்ம நாட் போட்டோம் பாருங்கள் இடையில இடையில அந்த நாட்டுக்கு மேலே வந்து வச்சு ஒட்டி விடணுங்க. ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஐடியா வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து நம்மளோட நூல்கண்டெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு குச்சியில் வந்து மூணுலேருந்து நாலு நாலுலேருந்து அஞ்சு நூல்கண்டு வரைக்குமே வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நாலு நூல்கண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த நாட் போட்டிருக்கோம் பாருங்கள், அது உள்ளே வச்சு அப்படியே வந்து லாக் பண்ணிடலாங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த குச்சி வந்து கீழே விழாதுங்க.
அதுக்காக தான் வந்து நம்ம நாட் போட்டது. இதே போல் மூணு குச்சிலையுமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நூல்கண்டு எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் வந்து நூல்கண்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டேப்பை வந்து சுற்றி வச்சு அதையுமே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பாபின்ஸையும் வந்து இது உள்ளே போட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கிட்ட கிட்ட இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட கூட நீங்கள் நாட் போட்டுட்டு, அதாவது அந்த இதில் வந்து நூலை வந்து நாட் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து குச்சி வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் வந்து எட்டி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதே போல் நான் மூணு குச்சி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை நிறைய நூல்கண்டு வச்சுருந்தீங்கன்னா நிறைய குச்சி கூட நீங்கள் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து மேலே நம்ம கொஞ்சமாக நூல் விட்டுருந்தோம் பாருங்கள், அதை வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட்டி விட்டு ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து ஒரு நூல்கண்டு ஆர்கனைசர் வந்து சிம்பிளாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பார்க்குறதுக்குமே ரொம்ப ரொம்பவே வந்து நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த ஆர்கனைசர் ஐடியா வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுலேருந்து நீங்கள் நூல்கண்டு எடுக்கும்போது அந்த குச்சை மட்டும் எடுத்து விட்டுட்டு அதுலேருந்து உங்களுக்கு தேவைப்படுற நூலை மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து அதோட உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய நூல்கண்டு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து லாஸ்ட்டு பத்தாவது டிப் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம கத்திரிக்கோல் ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் டேப்லெட் கவர் இருக்கும் பாருங்கள், அந்த கவரை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து அந்த கத்திரிக்கோலில் கட் பண்ணி விட்டோம்னா கத்திரிக்கோல் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ஷார்ப் ஆயிருங்க. நமக்கு துணி தைக்கும் போது கொஞ்சம் வந்து ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு டை டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் வந்து வெளியே எடுத்துகிட்டு போய் சாணம் பிடிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் எட்டு டிப்ஸ் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பத்து டிப்ஸே உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்லா டிப்ஸுமே வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி blouse cutting video stitching video வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் நான் வந்து வீடியோஸ் வந்து போட முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து தேவைப்படுறதா இருந்தால் மட்டும்தான் நம்ம போட முடியும். அதனால தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.